டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டது உலகம் முழுக்க வாழ்ற தமிழ் மக்கள் மத்தியில மிகவும் ஒரு மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அவர் கைது செய்யப்பட்டுட்டார் என்ற செய்தி வந்த நேரத்துல இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாருமே வந்து சமூக வலைத்தளங்கள்ல தங்களுடைய ஒரு மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னு சொன்னா மக்கள் வந்து நீண்ட காலமாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு கைது. எல்லாருமே கேட்டபடி டக்ளஸ் எப்ப கைது செய்யப்படுவார், எப்ப கைது செய்யப்படுவார் என்று சொல்லி, அதிலையும் குறிப்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஜனாதிபதியா வந்த பிறகு உங்களுக்கு தெரியும், முன்னாள் அமைச்சர் நிறைய பேர் வந்து கைது செய்யப்படுறதும் விசாரிக்கப்படுறதும் ஒவ்வொரு கிழமையும் பார்த்தீங்கன்னு சொன்னா லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு யாராவது ஒரு முன்னாள் அமைச்சர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒட்டிய விசாரணைக்கு வந்தபடிதான். அதுல சில பேர் கைது செய்யப்பட்டு இன்னமுமே வந்து உள்ளுக்குள்ள இருக்கணும், சில பேர் வந்து பிணையில விடுவிக்கப்பட்டிருக்கணும். எனவே இப்படியான சம்பவங்கள் எல்லாம் நடக்கக்குள்ள வந்து மக்கள் திரும்ப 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 கேட்டுக்கொண்டு வந்த விஷயம் என்னன்னு சொன்னா டக்ளஸ் தேவானந்தா வந்து எப்ப கைது செய்யப்படுவார் என்று சொல்லி மக்கள் வந்து நீண்ட காலமாக கேட்டுக்கொண்டு வந்த அந்த கேள்விக்கான பதில் வந்து நேற்று கிடைச்சிருக்குது. என்னண்டா, நேற்று வெள்ளிக்கிழமை அவர் கைது செய்யப்படக்குள்ள வந்து லேட் ஆயிட்டு இருண்டுட்டுது, இரவாயிட்டுது. அதனால வந்து மேலதிக விவரங்கள் ஒன்றும் கிடைக்கல. இப்ப இதுவரைக்கும் கிடைக்கப்பட்டிருக்கிற தகவல்களின் அடிப்படையில அவர் இப்போதைக்கு வெளியில வாரது கஷ்டம் என்று சொல்லி சொல்லப்படுது. ஏனென்று சொன்னா அவர்கிட்ட இன்னுமே நிறைய விசாரணைகள் நடத்தப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்குது. என்ன பிரச்சனை சொன்னா ஒரு பிஸ்டல், ஒரு கைத்துப்பாக்கி சம்பந்தமா தான் அவர் இப்ப கைது செய்யப்பட்டிருக்கார். அது வந்து ஒரு காரணம் மட்டும்தான். உங்களை எல்லாருக்குமே தெரியும், டக்ளஸ் தேவானந்தாவை கைது செய்யணும் என்ற அந்த முடிவு வந்து ஏற்கனவே எப்பயோ எடுக்கப்பட்டாச்சு. ஆனா சரியான ஒரு பொருத்தமான காரணத்தை வந்து பார்த்து கொண்டு திருப்பினோம். சரியான ஒரு டைம் வரட்டும், அதை வச்சு கொண்டு கைது செய்வோம் என்று சொல்லி. உங்களுக்கு தெரியும், பிள்ளையான் கைது செய்யப்பட்டு இப்ப இவ்வளவு காலமா உள்ளுக்கான் இருக்கிறார். பிள்ளையானேன் கைது செய்யப்பட்டவர் அந்த ஒரு பேராசிரியருடைய கடத்தல், அவர் காணாமல் போன சம்பந்தமா தான் கைது செய்யப்பட்டவர். அப்ப கூப்பிட்டு அதை பற்றும் விசாரிச்சிருப்பினோம், கடைசி வரைக்கும் இல்லை. பிள்ளையான கூப்பிட்டு வச்சு எல்லாம் தான் விசாரிச்சிருப்பினோம். அதனாலதான் பிள்ளையான் இண்ட வரைக்கும் வெளியில வர முடியாமல் உள்ளுக்குள்ளே இருக்கிறார். அதுதான் இங்க டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு நடக்க போகுது. இந்த ஒரு பிஸ்டல் பிரச்சனையை சாட்டி ஆளை கைது செய்தாலுமே கூட அவர்கிட்ட வந்து நிறைய விசாரணைகள் நடத்தப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. யோசிச்சு பார்த்தோம் மட்டும் சொன்னா இந்த பிஸ்டல் பிரச்சனை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கேஸ். ஏன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒரு காட்டு பகுதிக்குள்ள, அதாவது வெளிவேறிய என்று சொல்லப்படுற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு காட்டு பத்தைக்குள்ள வந்து ஒரு பிஸ்டல் ஒன்று மீட்கப்படுது. அந்த பிஸ்டல் எடுத்து செக் பண்ணி பார்த்தா அதுல சீரியல் நம்பர் இருக்குன்னு தானே, அந்த சீரியல் நம்பர் எடுத்து செக் பண்ணி பார்த்தா அது வந்து டக்ளஸ் தேவானந்தாவுக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்ட ஒரு கைத்துப்பாக்கி, அதாவது அனுமதியோட லைசன்ஸோட கொடுக்கப்பட்ட துப்பாக்கி. எப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டுல அவருக்கு கொடுத்த துப்பாக்கி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒரு பத்தைக்குல இருந்து கைப்பற்றப்படுது. இன்னடத்துல இந்த பத்தைக்குள்ள வந்து அந்த கைத்துப்பாக்கி மறைச்சு வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அந்த தகவலை கொடுத்ததை வந்து பிரபலமான பாதாள உலக குழு உறுப்பினர் மாகந்துரே மதுஷ், அவர் ஒரு மிக ஆபத்தான மிக பிரபலமான ஒரு பாதாள உலக குழு உறுப்பினர், அவர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டது. அதெல்லாமே வந்து தனி கதை. இப்ப டக்ளஸ் தேவானந்தாக்கு உள்ள பிரச்சனை என்னன்னு சொன்னா, நேற்று அவரை கூப்பிட்டு குற்றப்புலனாய்வு பிரிவு கேட்டது, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தந்த துப்பாக்கி, லைசன்ஸோட தந்த துப்பாக்கி, லைசன்ஸ் இங்கே இருக்குது, துப்பாக்கி எங்க என்று கேட்டதுக்கு அவர் திரு திரு என்று முழிச்சுக்கார், பதில் சொல்லவே இல்லை. அதாவது வந்து மாகந்துரே மதுஷ் அந்த டீமுக்கு வந்து உங்களுடைய துவக்கு எப்படி போனது, எதன் மூலமாக போனது, யார் மூலமாக போனது என்று சொல்லி சிஐடி திரும்ப திரும்ப கேட்கும் போது அவர் அதுக்கு பதில் சொல்லல.
அது அவருக்கு ஞாபகம் இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இல்லை. அதோட அவரால் பதில் சொல்லவும் முடியாது. இப்ப பிடிச்ச ஆளை உள்ளுக்க வச்சிருந்தாலும் என்னதான் கம்பிக்கு பின்னாலேருந்து கன நேரம் யோசிச்சு யோசிச்சு பார்த்தாலுமே கூட அந்த பதிலை வந்து அவரால் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னு சொன்னா டக்ளஸ் சிவானந்தா கையாண்டது அல்லது டக்ளஸ் சிவானந்தா அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருந்தது இந்த ஒரு துவக்கு மட்டுமா இல்லையென எத்தனையோ துவக்குகள், எத்தனையோ ஏ கே ஃபோர்ட்டி செவன், எத்தனையோ டி ஐம்பத்தி ஆறு, எத்தனையோ பிஸ்டல் என்று சொல்லி ஒரு தொகை ஆயுதங்கள் என்ன இவ்வளவு ஆயுதங்களை வந்து அவர் கையாண்டிருப்பார். அப்ப எல்லாத்தையும் வந்து ஞாபகம் வச்சிருக்கிறாரு. அவ்வளவு ஆயுதங்களையும் அரசாங்கத்திட்ட வாங்கி என்ன செய்த நீங்கள்? எல்லாத்தையும் வந்து தமிழ் மக்களுக்கு எதிராக தானே திருப்பி நீங்கள் நீங்க நீட்டின துவக்குகள் எல்லாம் வந்து தமிழ் மக்களுக்கு எதிராக நீட்டப்பட்ட துவக்கு தானே. எனவே உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லவே இல்லை. இந்த ஒரு கேள்விக்கு அவர் பதில் சொல்லவே மாட்டார். ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு உங்களுக்கு தரப்பட்ட துப்பாக்கி எப்படி மாக்கந்துறை மதுசிட போனது? இந்த கேள்விக்கு அவரால் பதில் சொல்ல முடியாது. அது ஒரு பக்கம் இருக்க, இதை சாட்டி இன்னும் பல நிறைய விசாரணைகள் டக்ளஸ் சிவானந்தாட்ட முன்னெடுக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதுல இன்னும் ஒரு விஷயத்தை நாங்கள் கவனிக்கணும். உங்களுக்கு தெரியும், பிள்ளையான் கைது செய்யப்பட்ட பிறகு அடுத்தடுத்து உடனடியாக பிள்ளையானின் சகா பிள்ளையானின் சகா என்று சொல்லி எல்லா இடமுமே, மட்டக்களப்பிலையா இருக்கலாம், கொழும்புலையா இருக்கலாம், நிறைய இடங்கள்ல வந்து நிறைய பேர் இன்னும் கைது செய்யப்பட்டு அவையிலும் இப்போ உள்ளுக்குள்ளான் இருக்கணும். அதே தான் இங்கே நடக்க போகுது. டக்ளஸ் சிவானந்தாவினுடைய சகா, டக்ளஸ் சிவானந்தாவினுடைய உதவியாளர் என்று சொல்லி நிறைய பேர் இன்னும் கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நேற்றிரவே எத்தனை பேர் கடல்ல இறங்கி படகு எடுத்துக்கொண்டு இந்தியாவுக்கு தப்பி ஓடிக்கணுமோ தெரியல. எனவே இப்படியான வாய்ப்புகளும் இருக்குது. கடல் மூலமாக இந்தியாவுக்கு தப்பி போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னு சொன்னா டக்ளஸ் சிவானந்தாவோட சேர்ந்து செயல்பட்டவர்கள், அவர் கொடுத்த கட்டளைகளை வந்து நிறைவேற்றினவர்கள் சொல்லி ஒரு தொகை ஆட்கள் இருக்கணும் என. எனவே பலர் வந்து கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுது. இப்ப டக்ளஸ் சிவானந்தா என்ன சொல்லுவார்? அந்த பிஸ்டல் இருந்தது உண்மைதான், ஆனால் நான் அமைச்சராக இருந்தபடியா நான் அமைச்சு வேலைகளை தான் பார்த்துட்டு வந்தேன். நான் இந்த ஆயுதங்கள் எல்லாத்தையும் கவனிச்சு கொண்டு வந்தது இன்னார் என்று சொல்லி ஒரு ஆண்டு பேரை சொல்லுவார் தானே. அவற்றை கட்டுப்பாட்டுக்கெல்லாம் ஆயுதங்கள் இருந்தது. யாழ்ப்பாணத்தில் இருந்த ஆயுதங்களுக்கு இவர் பொறுப்பு, வவுனியாவில் இருந்த ஆயுதங்களுக்கு அவர் பொறுப்புன்னு சொல்லி ஒரு நாலஞ்சு பேர்ட்ட பேர் சொல்லுவார். அந்த நாலஞ்சு பேரும் வந்து கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுது. எனவே போக போக இந்த விசாரணை வந்து தீவிரமடையும் என்று சொல்லி அடுத்த மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? டக்ளஸ் சிவானந்தா மேல நடத்தப்படுற இந்த விசாரணையில வந்து நேரடியாக களத்தில் இறங்கி இருக்கின்றார் குற்றப்புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளர் ஷானி அபயசேகர. அவரே நேரடியாக வந்து களத்தில் இறங்கியிருப்பதாக சொல்லப்படுது. எல்லா விசாரணைகளையும் வந்து அவரே கண்காணிச்சு கொண்டிருக்காருன்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் ஒரு சீனியர் டிஐஜி ஒரு ஆள், ஒரு மூத்த போலீஸ் அதிகாரி ஒரு ஆளும் வந்து இந்த விசாரணைகளை வந்து கண்காணிக்கிறதுக்கு பொறுப்பாக நியமிக்கப்பட்டிருக்கார். அவருடைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா சீனியர் டிஐஜி அசங்க கரவிட்ட. அசங்க கரவிட்ட அவரும் நியமிக்கப்பட்டிருக்கார் டக்ளஸ் சிவானந்தா மேலான இந்த விசாரணையை வந்து கண்காணிக்க சொல்லி. எனவே குற்றப்புலனாய்வு பிரிவில் இருக்கக்கூடிய இரண்டு உயர்மட்ட அதிகாரிகள் வந்து தாங்களே நேரடியாக களத்தில் இறங்கி இருக்கிறது வந்து இந்த விசாரணை போக போக தீவிரமடையும் என்றதை காட்டுது. ஏன்னு சொன்னா இது வந்து ஒரு ஹை ப்ரொஃபைல் கேஸ் என்று சொல்றது. இப்ப டக்ளஸ் சிவானந்தா என்ன இருந்தாலும் ஒரு விஐபி தானே, நாட்டுல வந்து பல வருடங்களாக அமைச்சராக இருந்தவர் தானே. எனவே அவர் சம்பந்தப்பட்ட கேஸ் என்றபடியால இது வந்து ஹை ப்ரொஃபைல் கேஸ் என்றபடியால நேரடியாக இவர்களே களத்தில் இறங்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. குற்றப்புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளர் ஷானி அபயசேகரவும் சீனியர் டிஐஜி அசங்க கரவிட்டவும் நேரடியாக களத்தில் இறங்கியிருப்பதாக சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் டக்ளஸ் தேவானந்தாவை விசாரிக்கிறதா என்று பாத்தீங்கன்னு சொன்னா, இப்ப சிஐடி என்று சொன்னா, இப்ப குற்றப்புலனாய்வு பிரிவு என்று சொன்னா நாங்க அது பொதுவா சொல்லுவோம். ஆனா அவர்களுக்குள்ளேயும் பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய பிரிவினர் இருப்பினம். அதாவது சாதாரண கேஸை விசாரிக்கிறதுல இருந்து இந்த மாதிரியான உயர்மட்ட கேஸுகளை விசாரிக்கிற வரைக்கும் அந்த வேற வேற டீம் வந்து விசாரிக்கும். அதுல ஒரு டீம் தான் வந்து ஹெச்ஐடி என்று சொல்றது, அதாவது ஹோமிசைட் இன்வெஸ்டிகேஷன் டிவிஷன் என்று சொல்லி, அதாவது இந்த கொலைகள் சம்பந்தமாக விசாரிக்கக்கூடிய குற்றப்புலனாய்வு பிரிவினுடைய அதிசிறப்பு பயிற்சி பெற்ற ஒரு பிரிவு என்று வைங்கவன், ஒரு ஸ்பெஷல் டீம் என்று வைங்கவன், அவர்கள் தான் டக்ளஸ் தேவானந்தாவை விசாரிப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த டீம் களத்தில் இறங்கி விசாரிக்கிறதாலையும் குற்றப்புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளரே நேரடியாக களத்தில் இறங்கி இருக்கிறதாலையும் இந்த கேஸ் வந்து போக போக இறுகும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. டக்ளஸ் தேவானந்தா இப்போதைக்கு வெளியில வாரத்துக்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. என்ன பிரச்சனை என்று சொன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கேஸ் வந்து அப்பயே டக்ளஸ் தேவானந்தா கூப்பிட்டு விசாரிச்சிருக்கணும். ஆனா விசாரிக்கல. ஏன் சொல்லுங்க பாப்போம், ஏன் விசாரிக்கலன்னு சொன்னா, அப்ப கோத்தாபய ராஜபக்ஷ, அதுக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்க அவையில் இருக்கும்போது எப்படி விசாரிக்க முடியும்? டக்ளஸ் தேவானந்தாவை கைது செய்வினமா? கட்டசி வரைக்கும் இல்லை, கட்டசி வரைக்கும் இல்லை. நாட்டுல வேற யாரை வேணும்னாலும் கைது செய்வினம், ஆனா டக்ளஸ் தேவானந்தாவை கை வைக்கவே மாட்டினம்ன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு பிறகு ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்தா பிறகு எல்லா பழைய ஃபைல் எல்லாம் கிண்டி கிளறி ஆய்வெல்லாம் செய்யப்பட்டு எல்லா விசாரணைகளும் வந்து முடுக்கி விட்டப்பட்டது. ஜனாதிபதியை திரும்ப திரும்ப நிறைய தடவை மேடைகளில் சொன்னவர், ஒருத்தரும் தப்ப முடியாது, குற்றம் செய்த எவருமே வந்து தப்ப முடியாதுன்னு சொல்லி. எனவே டக்ளஸ் தேவானந்தாவை கைது செய்யணும் என்ற அந்த விஷயம் வந்து ஏற்கனவே எப்பயோ ஆரம்பிச்சுட்டு அது மறைமுகமாக போய்க்கொண்டு வந்தது. சரியான பொருத்தமான காரணத்தை வந்து தேடிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்ப இப்படியான ஒரு காரணம் கிடைச்சிட்டு நீ இதை சாட்டி ஆளை கைது செய்து இன்னும் பல பல விசாரணைகள், எத்தனையோ கொலை கேசுகள், கடத்தல்கள், காணாமல் போதல் என்று சொல்லி அது சொல்ல வேணும். தமிழ் மக்கள் எல்லாருக்குமே தெரியும், அந்த பட்டியலெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, தமிழ் மக்களுக்கு எல்லாருமே தெரியும். அதை விட மிக முக்கியமானது, கிட்டடியில் ஒரு இபிடிபி உறுப்பினர்களால் வந்து வெளியில வந்து ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்து பல சம்பவங்கள் எல்லாம் சொன்னவர். இந்த கொலைக்கு டக்ளஸ் தேவானந்தா தான் காரணம், அந்த கொலைக்கு இவர் தான் காரணம் என்று சொல்லி பெரிய பெரிய பட்டியலெல்லாம் வெளியிட்டு இருந்தவர். உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன். எனவே இப்படியான நிறைய சாட்சிகள் எல்லாம் இருக்கும்போது, ஆதாரங்கள் எல்லாம் இருக்கும்போது டக்ளஸ் தேவானந்தா இப்போதைக்கு வெளியில வரமாட்டார் என்றதான் இப்ப இருக்கக்கூடிய நிலைமை. இதுக்கிடையில டக்ளஸ் தேவானந்தாவினுடைய ஆரம்ப கால வரலாற்றை பற்றி கொஞ்சம் சொல்றேன். அதாவது டக்ளஸ் என்றது அவற்றை சொந்த பேர் கிடையாது. அவற்றை சொந்த பேர் வந்து தேவானந்தா, அதுதான் அவற்றை சொந்த பேர். டக்ளஸ் என்றது அவற்றை இயக்க பேர். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஒரு இயக்கத்துல சேர்றார். அதாவது இஎல்ஓ என்று சொல்லப்படுற ஒரு இயக்கத்துல சேர்ந்து லெபனான்ல போயிட்டு ட்ரைனிங் எடுக்கிறார். அந்த காலத்துல உங்களுக்கு தெரிந்தானே நாற்பதுக்கும் அதிகமான இயக்கங்கள் இருந்ததாம். நான் நினைக்கிறேன் எல்லாருமே வந்து ஆளாளுக்கு ஒரு ஆள் ஒரு ஆள் பார்த்து ஏட்டிக்கு போட்டியா இயக்கங்களை ஆரம்பிச்சிருப்பினம் போறதுக்கு நாற்பதுக்கும் அதிகமான இயக்கங்கள் அந்த காலத்தில் இருந்ததாக சொல்லப்படுது. அதுல ஒன்றுதான் இஎல்ஓ. அதுல தான் முதல் சேர்றார் டக்ளஸ் தேவானந்தா. சேர்ந்து லெபனான்ல போயிட்டு ட்ரைனிங் எடுக்கிறார். அதுக்கு பிறகு ஈரோஸ் அமைப்புல சேர்றார். ஈரோஸ் அமைப்புல சேர்ந்த பிறகுதான் அவருக்கு வந்து டக்ளஸ் என்ற பேர் வந்து வைக்கப்படுது. பிறகு எண்பதாம் ஆண்டுல என்னமோ பிரிஞ்சு பிறகு இபிஆர்எல்எஃப் வந்து உருவானதாம். இபிஆர்எல்எஃப் அமைப்பினுடைய இராணுவ தளபதியாக இருந்திருக்கார் டக்ளஸ் தேவானந்தா.
எண்பத்தி மூன்றாம் ஆண்டுல வெலிக்கடை சிறையில வந்து ஒரு சம்பவம் நடந்ததுதானே. குட்டிமணி, தங்கத்துரை உட்பட ஐம்பத்தி மூன்று சிறை கைதிகள் வந்து கொல்லப்பட்டிருந்தார்கள் மிக மோசமாக வெலிக்கடை சிறையில. அந்த வெலிக்கடை சிறையில வந்து உயிர் தப்பியவர்களும் கொஞ்சம் பேர் இருக்கணும். ஒரு இருபத்தெட்டு பேர் அதிலிருந்து காப்பாற்றப்பட்டு உயிர் தப்பி மட்டக்களப்பு சிறைச்சாலைக்கு கொண்டு போகப்பட்டார்களாம். அந்த இருபத்தெட்டு பேர்ல ஒரு ஆள் தானாம் டக்ளஸ் சிவானந்தா. ஏன்னு சொன்னா அப்ப அவர் கைது செய்யப்பட்டு ஒரு பேங்கில கொள்ளையடிச்ச அந்த சம்பவத்துல வந்து கைது செய்யப்பட்டு வெலிக்கடை சிறையில் இருந்தார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதுக்கு பிறகு மட்டக்களப்பு சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு தான் அவர் காப்பாற்றப்பட்டு அதுக்கு பிறகு இந்தியாவுக்கு போயிட்டு நான் நினைக்கிறேன் தொண்ணூறாம் ஆண்டுல இபிடிபி என்ற அமைப்பை வந்து உருவாக்கி இருப்பினம் போல இருக்கு. அதுக்கு பிறகு தொண்ணூறாம் ஆண்டு இபிடிபி அமைப்பு ஆரம்பிக்கப்பட்ட பிறகு இவர்கள் யாழ்ப்பாணத்துல செயல்பட ஆரம்பிச்ச பிறகு நடந்த கொலைகள், கடத்தல்கள், காணாமல் போதல்கள், நடந்த எல்லா அநியாயங்களும் தமிழ் மக்களாகிய உங்கள் எல்லாருக்குமே நல்லபடியாக தெரியும். இவ்வளவு தாக்கங்களையும் இவ்வளவு பிரச்சனைகளையும் இவ்வளவு காலம் தாங்கி பொறுத்து சகிச்சு கொண்டிருந்தபடியாத்தான் அவர் கைது செய்யப்பட்டதுக்கு மக்கள் வந்து இவ்வளவுக்கு துள்ளி குதிச்சு இவ்வளவு ஒரு ஒரு கொண்டாட்டம் மாதிரி மக்கள் எல்லாரும் வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறதுக்கு காரணம் இதுதான். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது என்று சொல்லி. இந்த ஒரு பழமொழி என்று சொல்லுவினம், அரசன் அன்றறுப்பான் தெய்வம் நின்று அறுக்கும் என்று சொல்லி, தெய்வம் நின்று அறுத்திருக்கிறது டக்ளஸ் சிவானந்தாவை. ஓம் தானே.